செல்லம்மா, இவளுங்க சொன்னா சொல்லிட்டு போறாளுங்க. நீ நீ நல்லா இருப்பம்மா.
என்ன பார்த்து நடு தெருவுக்கு போவேன்னு சொல்ற அளவுக்கு உங்க பொண்டாட்டிக்கு நாக்கு நீண்டு இருக்கு. அத அடக்கிறதுக்கு துப்பு இல்ல. எனக்கு சமாதானம் சொல்றீங்களா?
இல்லம்மா.
பேசாதீங்க. நான் சொல்றேன், எனக்கு சேர வேண்டிய சொத்தை ஏமாத்தி எடுத்துக்கிட்டு எனக்கும் இந்த குடும்பத்துக்கும் உறவே இல்லைன்னு நீங்க எழுந்திருக்கீங்க. இந்த உறவு இல்லாம நீங்க எல்லாம் எப்படி இருக்கீங்கன்னு நானும் பாக்குறேன்.
செல்லம்மா,
நீ தான் இந்த வீட்டை பிடிச்ச விரயமா இருந்த. நீ இல்லன்னு தலைமுழுகிட்டோம்ல, இனிமே நாங்கெல்லாம் அமோகமா இருப்போம்.
பாப்போம், அதையும் நான் பாத்துடுறேனே. இந்த நிமிஷத்துல இருந்து இந்த குடும்பத்துக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்ல. நான் செத்தா என்ன பார்க்க யாரும் வராதீங்க. இந்த குடும்பத்துல யார் செத்தாலும் பார்க்க நான் வர மாட்டேன்.
இல்லை என்னம்மா பெரிய வார்த்தையெல்லாம் சொல்லிக்கிட்டு.
பேசாதீங்க, பேசாதீங்க. என் பேரை சொல்லி கூப்பிடாதீங்க. இனிமே என்ன எங்க பார்த்தாலும் அப்படியே மூஞ்ச திருப்பிக்கிட்டு போயிடுங்க.